வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இந்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் வேலை கிடைக்குது, எனக்கு மட்டும் வேலையே கிடைக்க மாட்டேங்குதுன்னு வருத்தப்படுறவங்களுக்கான வீடியோ.
பார்த்துட்டு இன்ஃபார்ம் பண்ணுங்க. ஓகே, நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
அதாவது எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு எல்லாத்துக்குமே கிடைச்சிட்டு இருக்குது. நம்ம யூடியூப் சேனல்லையே வாரம் 180 பேர் 140 பேர்னு ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்கிற வீடியோவும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பட் உங்களுக்கு மட்டும் வேலை கிடைக்கலையா? உங்களுக்கு அதான் இந்த வீடியோ. இதில் என்ன வழக்கம் போல் இந்தந்த ஏரியாவில் இந்தந்த வேலை இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறதில்ல. அது எக்கச்சக்கமான வேலை இருக்குது, நம்ம கேட்டகரி வைஸாக சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இதில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்சால்டேட்டா மொத்தம் என்னென்ன கேட்டகரியில் இருக்குது, எந்தெந்த ஏரியாவில் இருக்குது, மொத்தம் எத்தனை வேலை இருக்குது அப்படிங்கிறது. அப்போ நீங்கள் முடிவு பண்ணிக்குவீங்க, உங்கள் கேட்டகரியில் உங்களுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இத்தனை வேலை இருக்குதா GVSல, ரைட், நம்ம இந்த இந்த வேலையெல்லாம் செய்யலாம் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கிறக்காக இந்த வீடியோவே. பார்க்கலாங்களா? என்னென்ன கேட்டகரியில் இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்க, 328 நிறுவனங்களில் 2700 நபர்களுக்கு மேலே வேலை வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு இருக்கிற இன்டர்வியூ கால்ஸ் இது. ஹெல்ப்பரில் மட்டும் 45 கம்பெனியில் இருக்கு. 45 பேத்துக்கு இல்லை, 45 கம்பெனியில் வேலை வாய்ப்பு இருக்கு. எவ்வளோ பெரிய விஷயம் யோசிச்சு பாருங்க. ஹெல்ப்பரா ஒருத்தர் வேலை தேடுறாரு அப்படின்னா அவருக்கு 45 நிறுவனங்கள்ல வாய்ப்பு இருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு தங்குற இடத்தோட வேலை. அதுவும் ஒரு நிறுவனம் ரெண்டு நிறுவனம் கிடையாது, 45 நிறுவனத்தில் இருக்குது. அடுத்தது பாருங்க, ஃப்ரெஷராக எடுத்துட்டீங்கன்னா 33 நிறுவனத்தில் இருக்குது. ஒரு கம்பெனியில் உங்களுக்கு ஒரு வேலை செட் ஆகலை, உடனே விட்டுட்டு உடனே நமக்கு வேலையே செட் ஆகாது, அந்த ஃபீலுக்கு வரக்கூடாது. 33 கம்பெனியில் வேலை இருக்குது. இந்த கம்பெனிலேனா அடுத்த கம்பெனி உங்களுக்கு ஏற்ற வேலை வாய்ப்பு. 33 வேலை வாய்ப்பு 33 விதமாக இருக்குது. அதுதான் இதில் இருக்கிற ஹைலைட்டே. மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவாக நீங்கள் இருக்கீங்களா? 18 கம்பெனியில் வேலை இருக்குது. இப்போ ஸ்க்ரீனில் எல்லாமே நான் காட்டிகிட்டு இருக்கேன் பாருங்கள். குவாலிட்டி கண்ட்ரோலர் இருக்கீங்களா? 13 கம்பெனியில் வேலை இருக்குது. ஒவ்வொரு கம்பெனிலையும் 2 குவாலிட்டி கண்ட்ரோலர் வேணும், 3 குவாலிட்டி கண்ட்ரோலர் வேணும் அப்படி சொல்லி 13 கம்பெனியில் வேலை இருக்குது. செக்கரா வேலைக்கு போகணும்னு நினைக்கிற ஃபீமேல் தங்குற இடத்தோட தமிழ்நாடு முழுவதும் 12 கம்பெனியில் வேலை இருக்கு. அடுத்து அக்கௌண்டண்டா இருக்கீங்களா? 11 கம்பெனியில வேலை இருக்கு. டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டரா 10 கம்பெனியில. டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் மட்டும் 10 கம்பெனி அப்படின்னா, அக்கௌண்டன்ட் மட்டும் 11 கம்பெனி அப்படின்னா உங்க வீட்டுக்கிட்டேயே 2 கம்பெனி 3 கம்பெனி இருக்கும். அதான் இதுல இருக்கிற ஹைலைட். இதுக்கு அடுத்து ஏரியா வைஸ் பார்க்க போறோம். ஏரியா வைஸா எந்தெந்த ஏரியாவில் ஏரியா பேரோட, அவிநாசி ரோடு அப்படின்னு சொல்ல போறது இல்லை, ஏரியா பேரோடய சொல்ல போறோம்னு நினைப்போம். எத்தனை வாண்டேடு உங்க ஏரியாவுக்கு பக்கத்துல இருக்குது, அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். மெயில் கம்யூனிகேஷன் ஃபீமேல் 9 கம்பெனியில் இருக்குது. மெர்ச்சன்டைசர் 9 கம்பெனி. இந்த மாதிரி அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருக்குது 8 கம்பெனியில், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் 7 company, textile designer 7 company, senior merchandiser 5 company, data entry operator 5 company, production incharge 5 company, fresher female 4 company, salesman 4 company, fabric follow up 4 கம்பெனியில் இருக்குது. ஒவ்வொரு கம்பெனிலையும் 2 ஃபேப்ரிக் ஃபாலோஅப், 3 ஃபேப்ரிக் ஃபாலோஅப்னு ஒரு 15 ஃபேப்ரிக் ஃபாலோஅப்புக்கு வேலை வாய்ப்பு இருக்குது. ரிசப்ஷனிஸ்ட் 4 கம்பெனியில் இருக்குது. ரிசப்ஷனிஸ்ட்லாம் ஒரு ஒருத்தர் தான் கேட்குறாங்க. 4 ரிசப்ஷனிஸ்ட் வேலை வாய்ப்பு இருக்குது. எலக்ட்ரீஷியன் 4 கம்பெனியில் 4 எலக்ட்ரீஷியனுக்கு வேலை இருக்குது. செக்யூரிட்டி 4 கம்பெனியில் 4 செக்யூரிட்டிக்கு வேலை இருக்குது. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் 3 கம்பெனியில் இருக்குது. குவாலிட்டி அசூரன்ஸ் இருக்குது, கட்டிங் இன்சார்ஜ் இருக்குது, line QC, civil supervisor, collection executive, sales girl, production helper, knitting machine operator, compacting operator, Singer tailor, supervisor production, printing incharge, ERP incharge, cookery staff, beautician, knitting supervisor, checking incharge, finishing incharge, printing embroidery follow up, junior merchandiser female, lot section incharge, documentation incharge, merchandising manager. Merchandising மேனேஜருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 58,000 ரூபா சம்பளத்தில் இருக்குது. HR assistant male, HR assistant female, driver, LMV, heavy, fabric manager, production follow up, accessory store incharge, office boy, factory மேனேஜருக்கெல்லாம் 64,000 ரூபா சம்பளத்தில் ஃபேக்ட்ரி மேனேஜர் வேலை வாய்ப்பு இருக்குது. Supervisor fabric, delivery boys, service engineer, catalogue tailor, pattern master, fabric incharge, CAD operator, sample incharge, compacting helper, knitting foreman, mechanic, car mechanic, தோட்ட வேலைக்கு Part Time full time business ஆப்பர்ச்சுனிட்டின்னு இவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்குது. இப்போ உங்கள் ஏரியாவில் எத்தனை இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்க இத்தனை கேட்டகரி இருக்குது. உங்களுக்கு நியர்பை ஒரு 4 கிலோமீட்டருக்குள்ள 3 கிலோமீட்டரில் இருக்குதா அதை பார்த்துடலாம் வாங்க. அதுதான் இதில் இருக்கிற ஹைலைட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ திருப்பூரை 3ஆ பிரிச்சிருக்கோம், தமிழ்நாடு ஒரு ஜோனா பிரிச்சிருக்கோம். இப்போ திருப்பூரில் பார்த்தீங்கன்னா Angerivalayam road, Avinashi road, college road, PN road, இதை இருக்கிற வேலை வாய்ப்பு ஏரியா வைஸா அதுதான் இதில் இருக்கிற நீங்கள் பார்க்குறது. இப்போ பாருங்க ஏரியா வைஸா இதில் இருக்கிற வேலை வாய்ப்பு இப்போ ஸ்க்ரீனில் வந்துருச்சு பாருங்க. மொத்தமாக இப்போ நான் சொன்ன ஏரியாவில் என்னென்ன area, Angerivalayam road, Avinashi road, college road, PN road, ஓகேங்களா? அதில் இருக்கிற வேலை வாய்ப்பு என்ன, அது ஆல்ரெடி நீங்கள் பார்த்தது தான். ருசி ஃபுட்ஸில் இருக்குது, மெர்ச்சன்டைசிங் மேனேஜராக பார்த்தீங்கன்னா சுகி கார்மெண்ட்ஸில் இருக்குது, புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட டேட்டா என்ட்ரி இருக்குது, சீனியர் மெர்ச்சன்டைசர் இருக்குது, எல்லாம் 36,000 சம்பளம்.
42,000 சம்பளம். இது முக்கியம் இல்லை, ஏரியா பார்க்க போறீங்க. இப்போ வாங்க ஏரியாவை பார்க்கலாம். அங்கேரிபாளையம் ரோட்டில் 7 வேலை வாய்ப்பு இருக்கு. அங்கேரிபாளையம் ரோட்டில், அங்கேரிபாளையத்தில், அதுவும் அண்ணா காலனியில் 2 இருக்கு, வெங்கமேட்டில் 2 இருக்கு. இதெல்லாம் ஏரியா லைனாக வரும் பாருங்க, உங்களுக்கு நியர்பை. இப்போ அங்கேரிபாளையம்னா அடுத்து அண்ணா காலனியில் எவ்வளோ இருக்குன்னு சொல்கிறோம். வெங்கமேட்டில் எவ்வளோ இருக்கு? 15, வேலம்பாளையத்தில் 6 வேலை இருக்கு. அணைப்புதூர்ல ஒரு வேலை இருக்கு. அனுப்பர்பாளையம் புதூர்ல 7 வேலை வாய்ப்பு இருக்கு. அவனாசியில 7 வேலை வாய்ப்பு இருக்கு. பங்களா ஸ்டாப்ல 6 இருக்கு. காந்தி நகர்ல 4 இருக்கு. குமார் நகர்ல 1 இருக்கு. புஷ்பா தேட்டர் கிட்ட 4 இருக்கு. சாமுண்டிபுரத்துல 2 இருக்கு. சீனிவாசா தேட்டர் கிட்ட 11 வேலை இருக்கு. தண்ணீர் பந்தல்ல 3 இருக்கு. திருமுருகன் பூண்டியில 1, வாரணாசி தேட்டர் கிட்ட 4. இப்ப நம்ம சொன்னது அத்தனை அவனாசி ரோடு தான். பாருங்க, உங்க ஏரியா சீனிவாசா தேட்டரா இருந்தா 11 வேலை இருக்கு உங்களுக்கு நியர்பைல. 11 வேலை சீனிவாசா தேட்டருக்கு சுத்தியே இருக்கு. அதுல உங்களுக்கு எப்படி ஒரு வேலை கிடைக்காம போகும், யோசிச்சு பாருங்க. அடுத்தது காங்கி ரோடு, இது காலேஜ் ரோடு. காலேஜ் ரோட்ல ஐயப்பன் கோயில் கிட்ட ஸ்கிரீன்ல வருது பாருங்க, 2 வேலை இருக்கு. சிக்கனா காலேஜ் கிட்ட 6, சிறுபுலுவட்டியில் 1, வஞ்சிபாளையத்தில் 1. இது ஃபுல்லா காலேஜ் ரோட்ல மட்டுமே. அடுத்து PN road பார்ப்போம். 60 ரோடு அவனாசி ரோட்ல 4, கணக்கம்பாளையத்தில் 1, கூத்தம்பாளையத்தில் 1, மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாப்ல 2, மில்லர் பஸ் ஸ்டாப்ல 5, புது பஸ் ஸ்டாண்ட்ல 6. இது எல்லாம் கம்பெனி. ஒரு கம்பெனிக்கு 5 பேர், 3 பேர், 4 பேர்லாம் தேவை இருக்குது. இதெல்லாம் நிறுவனம். 127 நிறுவனத்துல வேலை இருக்கு. இப்ப நான் சொல்ற ஏரியால மட்டுமே. நியூ திருப்பூர்ல 6, பிச்சம்பாளையம் புதூர்ல 4, கோயம்பாளையத்துல 11, பூலுவட்டியில 5, சாந்தி தேட்டர்ல 1, சிவன் தேட்டர்ல 3. மொத்தமா இப்ப நான் சொன்ன Avinashi road, Angeripalayam road, college road, PN ரோட்ல 127 கம்பெனியில இந்தந்த ஏரியாவில் இத்தனை வேலை இருக்கு. அதுக்கு அடுத்தது பாருங்க, Kongu main road, Oothukuzhi road, Kangi road, அதுல எவ்வளவு வேலை இருக்குது. தாராபுரம் ரோடு என்னென்ன ஏரியா அப்படின்னு பாத்தீங்கன்னா, Kongu main road, Oothukuzhi road, Kangi road, Dharapuram road, இந்த 4 ரோட்ல மொத்தம் 97 கம்பெனியில வேலை இருக்கு. சந்திராபுரத்துல 3 இருக்கு, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கிட்ட 1, கே செட்டிப்பாளையத்துல 11, கர்டாங்காட்டுல 1, பெருச்சிப்பாளையத்துல 1, உஷா தேட்டர் கிட்ட 3, வேலாய்சாய் மண்டபத்துக்கிட்ட 6, வெள்ளியங்காட்டுல 3, அமர்ஜோதி டிஎஸ்கே கிட்ட 2, சேரன் காலேஜ் கிட்ட 2, நல்லூர்ல மட்டுமே 21 வேலை இருக்கு. நல்லூரை சுத்தி சுத்தி எத்தனை நிறுவனங்கள் இருக்கு, 21 நிறுவனத்துல வேலை ரெடியா இருக்கு ஜிவிஎஸ்ல. ராக்கியாபாளையத்துல 3, ESI கிட்ட 10, அடுத்தது பாருங்க, MS நகரில் 2. இதெல்லாம் காங்கி ரோடு, தாராபுரம் ரோடு முடிஞ்சு அமர்ஜோதி காங்கி ரோடு முடிஞ்சு அடுத்து கொங்கு மெயின் ரோடு ESI கிட்ட 10, MS நகரில் 2, செகண்ட் ரயில்வே கேட்டில் 6, ஊத்துக்குழி ரோடு வந்துருச்சு இப்போ செகண்ட் ரயில்வே கேட்டில் 6, கொங்கு கேட் கிட்ட 9 நிறுவனத்தில் இருக்குது. கூலிவாளையம் 4 ரோட்டில் 1, மன்றையில் 1, எஸ் பெரியபாளையத்தில் 3, TMF கிட்ட 2. இதுக்கு அடுத்த ஏரியா பாருங்க, Palladam road, Mangala road, Tiruppur main road. இதில் எத்தனை வேலை இருக்கு? ஆண்டிபாளையத்தில் 8 வேலை இருக்கு, இடுவம்பாளையத்தில் 4, கருவம்பாளையத்தில் 1, மங்கள ரோட்டில் 1, பாரப்பாளையத்தில் 4, அருள்புரத்தில் 8, சின்னக்கரையில் 3, கணபதி பாளையத்தில் 1, LRG college கிட்ட 10, ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் கிட்ட 4, பல்லடத்தில் 2, தென்னம்பாளையத்தில் 2, வீரபாண்டியில் 3. இதெல்லாம் பல்லடம் ரோடு. மங்கள ரோடு முடிஞ்சது, பல்லடம் ரோடு வாட்டுக்கிறோம். வீரபாண்டியில் 3, வீரபாண்டி பிரிவில் 6, வித்யாலயத்தில் 4, கோர்ட் ஸ்ட்ரீட்டில் 5, திருப்பூர் மெயின் ரோடு கோர்ட் ஸ்ட்ரீட்டில் 5, ஈஸ்வரன் கோயில் கிட்ட 2, குமரன் ரோட்டில் 2, ராயபுரத்தில் 8. இது அத்தனையும் Palladam road, Mangala road, Tiruppur main road. திருப்பூரை சுற்றி சுற்றி உங்களுக்கு எத்தனை வேலை இருக்குன்னு பாட்டு பாருங்க, எத்தனை ஏரியாவில் எத்தனை எத்தனை வேலை. அதுக்கு அடுத்து தமிழ்நாடு வேலை வாய்ப்பு எத்தனை அதையும் பார்த்துருவோம். சென்னையில் 7 வேலை வாய்ப்பு இருக்கு, கோயம்புத்தூர்ல 7. இதெல்லாம் நிறுவனங்கள், 26 நிறுவனங்கள் தமிழ்நாடு முழுவதும் ஆட்கள் தேவைன்னு கொடுத்துருக்காங்க. சென்னையில் 7, கோயம்புத்தூர்ல 7, ஈரோட்டில் 6, கரூர்ல 3, மதுரையில் 2, சேலத்தில் 1. இது இன்னும் நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ பாருங்க, இத்தனை வேலை வாய்ப்பு லைவ்ல இருக்கு. இதுல ஒரு வேலை உங்களுக்கு கிடைக்காம போயிருமா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒன்று தான். ஜிவிஎஸோட கால் சென்டர் நம்பருக்கு கூப்பிட்டு உங்களுக்கான நிறுவனத்தை வாங்கிட்டு ப்ராப்பரா இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு ஜாயின் பண்ற ஒர்க்கை பாருங்க. இது மட்டும் இல்லாம வர்ற புத்தாண்டு முடிஞ்சு ஜிவிஎஸும் எக்கச்சக்கமான விஷயங்கள் பண்ண போறாங்க. அது என்னன்னு பாருங்க. நம்ம வீடியோவோட நிறைவு பகுதியில் இருக்கோம். அடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய வேலை வாய்ப்புகளோடு சந்திக்கிறோம். வாங்க, புத்தாண்டு முடிஞ்சு ஜிவிஎஸ் என்ன பண்ண போறாங்க பாருங்க. நண்பர்களே, இந்த யூடியூப் சேனல் உங்கள் வாழ்க்கையோட அனைத்து பொருளாதார வெற்றியும் உறுதி செய்கிற ஒரு யூடியூப் சேனலாக இருக்கும். உங்களுக்கு ஒரு ஃபினான்சியல் ஃப்ரெண்டாக இருக்கும். தினம் தினம் நம்ம பணத்தை தேடி தான் ஓடிட்டு இருக்கோம். அப்படி ஓடுற உங்களோட ஓட்டத்துக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இந்த யூடியூப் சேனல் இருக்கும். இப்போ நீங்கள் வேலை தேடலாம், 100% இலவசமாக உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிரும். ஆட்கள் தேவை ஏற்படலாம். ஜிவிஎஸ்ல உடனடியாக உங்கள் நிறுவனத்தில் ஆட்கள் தேவை எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் சாமானிய மக்களுக்கான எளிமையான பங்கு சந்தையை DAILY SHARE MARKET CALLS இதில் கொடுக்க போகிறோம். எஜுகேஷனல் வீடியோஸ் வரப்போகுது. என்னோட 23 வருஷ பங்குச்சந்தை அனுபவத்தை உங்களுக்கு நான் ஒவ்வொரு நாளும் கற்றுத்தர போகிறேன். இந்த யூடியூப் சேனலில் உங்களுக்கு பயனுள்ள விஷயம் இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த யூடியூப் சேனலில் உங்கள் மொபைல் நம்பரை கமெண்ட்ஸில் போட்டு ஜிவிஸோடு இணைஞ்சு பயணிங்க. தினந்தோறும் பரிசுகள் இருக்குது. இந்த யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைபராக இருக்கிறவங்களுக்கு ஒவ்வொரு வாரமும் நம்ம கேஷ் ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் இந்த யூடியூப் சேனலில் நம்ம GVS Jobs இல் வேலைவாய்ப்பு தேடுறவங்களுக்கு கேஷ் ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட பொருளாதார வாழ்க்கையோட அனைத்து வெற்றிகளுக்கும் ஒவ்வொரு வீடியோக்கள் மூலம் நம்ம உதவ போகிறோம். தொடர்ந்து பாருங்கள். உங்களோட வெற்றி இன்னையிலிருந்து ஆரம்பிக்குது. முயற்சி தான் முதல் வெற்றியே. உங்கள் முயற்சி துவங்கட்டும். அதுக்கு எங்களோட உறுதுணையாக நிச்சயமாக ஒவ்வொரு வீடியோக்களும் இருக்கும். தொடர்ந்து பாருங்கள்.